இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தவக்காலத்தின் இரண்டாம் ஞாயிறில் அடியெடுத்து வைக்கின்றோம். ஒரு மாற்றம் பெறாதவர் உயர்வதில்லை வாழ்வினில். ஒரு படத்தில் வந்த கதை என்று நினைக்கின்றேன். சிலருடைய வாழ்க்கையிலும் இது போன்று நடந்திருக்கலாம். ஒரு ரயில் நிலையம், பரபரப்பான ரயில் நிலையம், அதிக மக்கள் நடமாட்டம் மிகுந்த ரயில் நிலையம். நடுத்தர வயதுடைய ஒருவர் தனது ரயிலுக்காக காத்து கொண்டிருக்கின்றார். அப்போது பதினெட்டு பத்தொன்பது வயதுடைய இளைஞன் ஒருவன் பிச்சை கேட்டுக்கொண்டு வருகிறான். இவரிடம் கேட்டபோது, தம்பி, நீ ஏன் பிச்சை எடுக்க வேண்டும், ஏதாவது வேலை செய்யலாம் தானே என்று கேட்டபோது அந்த இளைஞன் சொன்னான், நானும் எவ்வளவோ முயற்சி செய்தேன் சார், ஆனால் யாருமே எனக்கு வேலை கொடுக்க முன் வரவில்லை. என்ன செய்ய, நீங்களே சொல்லுங்க, எனக்கும் வயிறு இருக்கே, எனக்கும் பசி வருதே, என் பசியை போக்குவதற்கு எனக்கு வேற வழி தெரியல, அதனால தான் நான் பிச்சை எடுக்கிறேன் என்று சொன்னான். அப்போது அவர் சொன்னார், நான் உனக்கு ஒரு வழி காட்டுகிறேன், அதை நீ செய்ய தயாராக இருக்கிறாயா என்று கேட்டார். அப்போது அவன் சொன்னான், சொல்லுங்க சார், செய்கிறேன் என்றான். என்னோடு வா என்று அழைத்து கொண்டு போய் ரயில் நிலையத்தில் இருந்த புத்தக கடையில் சில புத்தகங்களை அவர் விலை கொடுத்து வாங்கி, இந்தா இந்த புத்தக இந்த புத்தகங்களை நீ வைத்துக்கொண்டு இந்த ரயிலில் ஒவ்வொரு பெட்டியாக போய் இதை விற்று விட்டு வா. இந்த புத்தகத்தின் விலை இருபது ரூபாய், நீ ஐந்து ரூபாய் லாபம் வைத்து இதை விற்கலாம். இந்த ரயிலில் பயணிக்கின்றவர்களிடம் வியாபாரம் செய்து நீ என்னிடம் திரும்பி வா என்றார். அவனும் அவ்வாறு அவர் கொடுத்த புத்தகங்களெல்லாம் வாங்கி கொண்டு சில நிமிடங்களில் எல்லா புத்தகங்களையும் விற்றுவிட்டு திரும்பி வந்தான். திரும்பி வந்தவன், சார், எல்லா புத்தகத்தையும் விற்றுவிட்டேன், நீங்கள் போட்ட பணம் போக எனக்கு லாபமாக இருநூறு ரூபாய் இருக்கிறது என்று சொன்னான். தன்னுடைய பணத்தை எடுத்துக்கொண்டு அந்த இருநூறு ரூபாயை அந்த இளைஞனிடம் கொடுத்தவர் மீண்டுமாய் அதே கடைக்கு போய் புத்தகத்தை வாங்கி கொண்டு நீ உன் வியாபாரத்தை பார் என்று சொன்னார். அவன் மீண்டுமாய் அந்த கடைக்கு சென்று புத்தகங்களை வாங்கி விற்க ஆரம்பிக்கின்றான். எப்படியாக அவன் அன்றே பலமுறை வாங்கி விற்று ஒரு தொழிலை கற்றுக்கொண்டான்.
சிறிது காலத்தில் தனக்கென ஒரு கடையை வைத்துக் கொள்ள ஆரம்பிக்கின்றான். மிகப்பெரிய மனிதனாகின்றான். அவனுடைய கடையில் இருக்கின்ற புத்தகங்களை வாங்குவதற்கு தொலைவில் இருந்து கூட மக்கள் ஆர்வமாய் வந்தார்கள். காரணம், அதிக விலை வைக்காமல் நியாயமான விலையில் விற்று வந்தான் அந்த இளைஞன். அவனுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டதை நாம் பார்க்கலாம். பிச்சைக்காரனாக வாழ வழி தெரியாமல் இருந்தவருக்கு ஒருவர் வழிகாட்ட நினைக்கின்ற பொழுது அதை பற்றி கொண்ட அவன் ஒரு உருமாற்றம் பெற்று இன்று ஒரு பெரிய முதலாளியாக அவன் மாறியிருக்கிறானே. அந்த உருமாற்றத்திற்கு அவன் தயாராகவில்லை என்று சொன்னால் அவனால் வாழ்க்கையில் உயர்ந்திருக்க முடியுமா? ஆக பிச்சை எடுத்தவனின் வாழ்க்கையில் ஒரு முரு உருமாற்றம், கையேந்தி வாழ்ந்தவனை சமுதாயத்தில் உயர்த்தியது ஒரு மனிதனுடைய உதவிக்கரம். இப்பேற்பட்ட ஒரு மாற்றம் நம்முடைய வாழ்க்கையிலும் ஏற்பட வேண்டும் என்ற செய்தியினைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்றன. ஆலயத்திற்கு வருகின்ற நாம், இந்த தவக்காலத்தில் இறைவனுடைய பாடுகளை சிந்திக்கின்ற நாம், நம்மிடம் ஏதாவது மாற்றங்கள் நிகழுகின்றதா? நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம் நிகழவில்லை என்று சொன்னால் அப்படிப்பட்ட தவத்தினால் நாம் எதை அடையப் போகிறோம் என்ற ஒரு கேள்வியை கேட்டு பார்க்க அழைப்பு விடுக்கின்றது. நம்முடைய வழிபாடுகளில் நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா? திருப்பலியில் நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா? அருள் சாதனங்களில் நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா? இதை நாம் கேட்டு பார்க்க அழைக்கப்படுகின்றோம் அன்பிற்குரியவர்களே. ஏதோ இந்த தவக்காலத்தில் நாம் பார்க்கலாம், சிலுவை பாதைக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவம் நாம் திருப்பலிக்கு கொடுப்பது கிடையாது. பல பங்குகளில் சிலுவை பாதை முடிந்தவுடன் மக்கள் மக்களில் பலர் சென்று விடுவதை பார்க்கலாம். திருப்பலிக்கு ஆள் குறைவாகவே இருப்பார்கள். அல்லது திருப்பலி முடிந்ததும் சிலுவை பாதைக்கு இல்லாமல் போய்விடுவார்கள். இதிலே நாம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்ற ஒரு நிலை புரியாமல் இருப்பதை நாம் பார்க்கலாம். தவ காலத்தில் நாம் இன்னும் கொஞ்சம் அதிகம் தவம் செய்ய வேண்டும், இறைவனோடு இன்னும் கொஞ்சம் நேரம் செலவழிக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய நோக்கம். ஆக நம்முடைய வாழ்க்கையில் ஒரு உண்மையான உருமாற்றம் ஏற்பட வேண்டும் அன்பிற்குரியவர்களே. எவ்வாறு அந்த சகோதரன் பிச்சை எடுத்த இளைஞன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தானோ, அதுபோல நாம் ஒவ்வொருவரும் பிறரின் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வர உதவி செய்ய வேண்டும். முதலில் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மன மாற்றம் ஏற்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு உருமாற்றம் ஏற்பட வேண்டும். அதே சமயத்தில் பிறருடைய வாழ்க்கையிலும் ஒரு உருமாற்றத்தை கொடுக்கின்ற கருவிகளாக நாம் வாழ வேண்டும், இருக்க வேண்டும் என்பதுதான் இறை விருப்பமும் கூட.
அவ்வாறு நாம் செய்வதில்லையே. நாம் நமது வழிபாட்டில் கலந்து கொள்கிறோம். நம்பிக்கையோடு கலந்து கொள்கின்றோமா? நம்பிக்கையோடு பங்கேற்கின்றோமா? நம்முடைய நம்பிக்கை இந்த கொரோனா பரவுவதைப் போல அடுத்தவருக்கு பரவ வேண்டும். அதாவது இந்த கொரோனா அழிக்க பரவியது, ஆனால் நான் சொல்வது ஆக்கப்பூர்வமான காரியங்களை செய்யக்கூடிய ஒரு நிலையாக அது பர பரவிய வேகத்தை போல நாம் ஆக்கப்பூர்வமான காரியங்களை செய்ய நாம் பரவ வேண்டும் என்பதுதான் அதன் அர்த்தம். ஆக அழிப்பதற்கல்ல, ஆக்குவதற்காக. அதற்கு முதலில் நாம் துடிப்புள்ளவர்களாக, நம்பிக்கை உள்ளவர்களாக, ஈடுபாடு காட்டுகின்றவர்களாக, கிறிஸ்துவுக்கு சான்று பகர்கின்றவர்களாக மாற வேண்டும். அன்பிற்குரியவர்களே, கிராமங்களில் சொல்லுவார்கள், செத்தவன் கையில வெத்தலை பாக்கு கொடுத்த கதையை போல என்று. அப்படின்னா அப்படி என்றால் என்ன? நாமே உற்சாகம் இல்லாமல் பங்கெடுத்தால் எப்படி இயேசு நம்மிடம் இருப்பார்? இயேசு எப்படி நம்மை உருமாற்றுவார் என்பதுதான் கேள்வி. பிறர் நம்முள் இயேசுவை காண வேண்டும். நாம் உருமாற்றம் பெற வேண்டும். பிறரை உருமாற்றும் கருவிகளாக மாற்ற வேண்டும், மாற வேண்டும். செய்கின்றோமா? பிறரை பற்றி குறை கூறி குற்றம் மட்டுமே கண்டுபிடித்து பிறரை மட்டம் தட்டி எனக்கு மட்டுமே எல்லாம் தெரியும், உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது என்று சொல்லி அடுத்தவரை உற்சாகப்படுத்தாமல் இருக்கும்போது எப்படி நாம் உருமாற்றத்தை நம் வாழ்க்கையிலே உணர முடியும் சகோதரமே? இன்றைய மூன்று வாசகங்கள் உருமாற்றத்தை பற்றியே பேசுகின்றன. இன்றைய முதல் வாசகத்திலே ஆபிரகாம் தன் மகனை பலி கொடுக்க வருவதை பார்க்கும்போது அந்த இறைவன் தன் மகனை கல்வாரியில் பலியாக்குவதை நினைவிற்கு கொண்டு வருகின்றது. ஈசாக்கை பலியிட தேவையான விறகை அவன் தலையில் சுமத்தி அழைத்து கொண்டு இறைவன் காட்டும் மலைகளில் ஒன்றில் பலியிடச் சென்றார் ஆபிரகாம். இங்கே இறைவன் தன் மகனை பலியாக்கி தொங்க வேண்டிய சிலுவையை தன் மகன் தோள் மீது சுமத்தி கல்வாரி மலை நோக்கி அழைத்துச் செல்வதை நம் மனக்கண்முன் கொண்டு வரலாம். அங்கே ஈசாக்கிற்கு பதிலாக ஆடு ஒன்று கொல்லப்பட்டது. இங்கே மாசற்ற செம்மறியான இயேசுவை இறை தந்தை பலியாக்குவதை பார்க்கலாம். இதில் இறைவன் ஆபிரகாமை சோதிக்கின்றார். பல வருடம் குழந்தை இல்லாமல் பிறந்த குழந்தையை பலிகொடு என்று கேட்டார். பலி கொடுப்பாரா ஆபிரகாம் என்று பார்க்கவே இறைவன் சோதிக்கின்றார். ஆனால் ஆபிரகாம் சளைக்காமல் தன் ஒரே முறைப்படியான வாரிசை பலியிட துணிந்ததை பார்த்த கடவுள் அவரை பேரினத்திற்கு தந்தையாக உருமாற்றம் செய்கின்றார். அவர் மூலமாக மிகப்பெரிய இனம் தோன்றும் என்பதை உறுதிப்படுத்துகின்றார். இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே பார்க்கலாம்.
உன் ஒரே மகனை எனக்கு பலியிட தயங்காமல் நீ இவ்வாறு செய்ததால் நான் உன்மீது உண்மையாக ஆசி பொழிந்து விண்மீன்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் உன் வழி மரபை பலுகி பெருகச் செய்வேன் என்கிறார் ஆண்டவர். இந்த இரண்டாம் வாசகத்தில் இறைவன் நம்மை அன்பு செய்கிறார். இறைவன் நம்மை அன்பு செய்வதால் நம்மை ஆசீர்வதித்து நம்மை நம் பாவத்திலிருந்து மீட்டு புனித வழியில் வாழ்வதற்காக தான் அன்பு செய்த மகனையே பலியாக்க முன் வந்திருக்கிறார் என்ற செய்தியை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். அப்பேற்பட்ட கடவுள் நம்மை கைவிட்டு விடுவாரோ? நமக்கு தேவையானதை தராமல் இருப்பாரோ? கடவுளால் நாம் தேர்ந்து கொள்ளப்பட்டு ஒரு மாற்றம் பெற்றவர்களாய் வாழுவோம் என்றால் நமக்கு எதிராய் யார் குற்றம் சாட்ட இயலும்? அதைத்தான் பவுலடியார் கூறுகின்றார். கடவுள் நம் சார்பாக இருக்கும்போது நமக்கு எதிராக இருப்பவர் யார் என்கிறார். இன்றைய நற்செய்தி வாசகம் இயேசுவின் உருமாற்றத்தையும் இறைவன் அவர் யார் என்பதை வெளிப்படுத்துவதையும் நமக்கு கூறு கூறுகின்றது. முதலாவது, இந்த உருமாற்றம் எதற்காக என்றால், தான் படப்போகிற பாடுகள், துன்பம், இறப்பு மற்றும் உயிர்ப்பு பற்றி தன் தந்தையிடம் கலந்துரையாடி அதனை வெற்றிகரமாக முடிக்கவே நடந்தது என்கிறார்கள் விவிலிய அறிஞர்கள். இரண்டாவது, இயேசுவின் சீடர்கள் தவறான கற்பனை உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இயேசு படை திரட்டி உரோமை படையை அடித்து விரட்டி வெற்றி வாகை சூடுவார் என்று நம்பியிருந்தார்கள். அவர்கள் தங்களின் மனக்கோட்டையிலிருந்து விடுபட்டு உண்மையான நிலைக்கு வர வேண்டும், அதாவது யதார்த்த வாழ்க்கைக்கு வர வேண்டும் என்பதாலும் இயேசுவின் இறைத்தன்மையை அவர்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் இந்த உருமாற்றம் நடந்தது என்கிறார்கள். மூன்றாவது, மோயிசனும் எலியாவும் இயேசுவின் பிற்கால மகிமையின் நிழல்களாக இருப்பதை பார்க்கலாம். மோயிசனும் எலியாவும் ஒரே மலையில்தான் கடவுளை சந்திக்கின்றார்கள். அப்போது அங்கே அதிக பிரகாசமாக கடவுள் வருகின்றார். இருவருமே ஆண்டவரை சந்திக்கும் போது தங்களை மூடிக்கொள்கின்றார்கள் என்று பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் பல உருமாற்றங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. குறிப்பாக நாம் திருமுழுக்கு பெறும்போது உருமாற்றம் அடைகிறோம். நாம் அப்போது சிறு பிள்ளைகளாக இருக்கிறோம். அந்த உருமாற்றத்தை நாம் உணருகின்றோமா இல்லையா என்று நமக்கு தெரியாது. ஆனால் உருமாற்றம் நிச்சயமாக அங்கே நடைபெறுகின்றது. இந்த உருமாற்றம் திருமுழுக்கு பெற்ற நாள் மட்டுமல்ல, நாம் வளர்ந்து வருகின்ற ஒவ்வொரு நாளும் உருமாற்றம் பெறுகின்ற நாட்களாகவே மாற்ற வேண்டும். அன்பிற்குரியவர்களே, பாவிகளாய் இருக்கின்ற நாம் திருமுழுக்கால் உருமாற்றம் பெற்று புனிதர்களாய் மாற அழைக்கப்படுகிறோம். மேலும் கடவுளின் பிள்ளைகள் என்ற மாற்றம் பெறுகின்றோம். அது மட்டுமல்ல, விண்ணகத்திற்கு வாரிசுகளாக மாற்றப்படுகின்றோம். இரண்டாவது, நாம் சந்திக்கின்ற பல போராட்டங்களில் வெற்றி பெறும்போது நாம் உருமாற்றம் பெறுகின்றோம். எவ்வளவு துன்பங்கள், துயரங்கள், சோதனைகள் வந்தாலும் அதனை துணிவோடும் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டும் வெற்றி பெறும்போது நாம் புது மனிதர்களாக உருமாற்றம் பெறுகின்றோம் என்பதை உணர்ந்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். எவ்வாறு ஆபிரகாமை மாற்றியதோ, எவ்வாறு எலியாவை மாற்றியதோ, அதுபோல இறை அனுபவம் நம்மையும் மாற்றும். மூன்றாவது, நமது இறப்பின் வேளையில் நாம் ஒரு மாற்றம் பெறுகின்றோம். தொடக்க உரை ஜபத்தில் ஜெபிப்பது போல இறந்தவர்களுக்கு வாழ்வு மாறுபடுகிறது என்று அழிக்கப்படுவதில்லை என்றுதான் இறந்தோருக்கான தொடக்க உரையில் நாம் ஜெபிக்கின்றோம். பாவம் செய்து தண்டனை பெற்றாலும் அதன் இறுதியில் நம்மை உருமாற்றி விண்ணகத்திற்கு ஏற்றுக்கொள்ளுகின்றார் இறைவன் என்பதே நம் விசுவாசம். எனவே நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழுகின்றோம்? ஆபிரகாமைப் போல ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு எதனையும் இறைவனுக்காக தியாகம் செய்கின்ற மனநிலையில் நாம் இருக்கின்றோமா? பிறருடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கின்றவர்களாக நாம் இருக்கின்றோமா? அல்லது கண்டுகொள்ளாதவர்களாய் நாம் இருக்கின்றோமா? தாங்கள் சொல்வது என்னவென்று தெரியாமல் நாம் இங்கே இருப்பது எவ்வளவு நல்லது என்றும் மூன்று கூடாரங்கள் அமைப்பேன் என்று சொன்னது போல நாமும் ஆலயம் வந்து என்ன நடக்கிறது என்று கூட தெரியாமல் இங்கே கடவுள் இல்லை, என்னால் இறை பிரசன்னத்தை உணர முடியவில்லை, ஒரு மாற்றமும் இல்லாமல் இருக்கின்றது என்று கூறுகின்ற மக்களைப் போல நாம் இருக்கின்றோமா? அல்லது இறை பிரசன்னத்தில் வாழ்ந்து அவருக்கு ஏற்ற விதமாக நாம் நம்மை மாற்றிக்கொண்டு அவருக்கு பெருமை சேர்க்கும் கருவிகளாக மாறிக்கொண்டிருக்கின்றோமா? ஆம் அன்பிற்குரியவர்களே, நாம் பெறுகின்ற ஒவ்வொரு அருள் சாதனமும் நமக்கு ஒரு உருமாற்றத்தை கொடுக்கிறது. நாம் ஒவ்வொருவர் வாழும் ஒவ்வொரு நொடியும் நமக்கு புது மாற்றத்தை கொடுக்கிறது என்று உணர வேண்டும். ஒவ்வொரு திருப்பலியிலும் நமக்கு அந்த மலை அனுபவம் ஏற்பட வேண்டும். அந்த சீடர்களை அழைத்து உருமாறியது போல திருப்பலியில் நம்மை அழைத்து உருமாறுகின்றார் இறைவன். நம்மை உருமாற்ற விரும்புகின்றார். தன்னை யார் என்று வெளிப்படுத்துகின்றார். இவரே என் அன்பார்ந்த மைந்தன் என்று அன்று வெளிப்படுத்தினார். இது என் உடல், இது என் இரத்தம் என்று ஒவ்வொரு திருப்பலியிலும் நமக்கு அவரை வெளிப்படுத்தி, என் உடலை உண்டு இரத்தத்தை பருகுபவன் வாழ்வான் என்று உருமாற்றி காட்டுகின்றார். அதனை ஏற்றுக்கொண்டு அவர் மீது நம்பிக்கை வைத்து வாழ நாம் தயாராக இருக்கின்றோமா? அந்த இளைஞனைப் போல நாம் உருமாற தயாராக இருக்கிறோமா? பிச்சைக்காரன் என்ற நிலையிலிருந்து ஒரு சுயமாக உழைக்கக்கூடிய ஒரு முதலாளி என்ற நிலைக்கு மாறியிருக்கின்றானே, அதுபோல சாதாரண நிலையிலிருந்து விசுவாசத்தை கெட்டியாக பற்றி கொண்டு இறைவனுக்கு ஏற்ற விதமாக வாழுகின்ற தியாகம் செய்யக்கூடிய ஒரு மாற்றம் பெற்றவர்களாக நாம் வாழ்கின்றோமா? சிந்தித்து பார்ப்போம். அப்பேற்பட்ட ஒரு மாற்றம் நம்முடைய வாழ்க்கையிலும் அமைய வேண்டும் என்பதைத்தான் இறைவன் நம்மிடம் விரும்புகின்றார். மீண்டும் கூறுகின்றேன், ஒரு மாற்றம் பெறாதவர் உயர்வதில்லை வாழ்வினில். ஒரு மாற்றம் பெறுவோம், வாழ்வில் உயர்வோம், இறைவனுக்கு ஏற்ற பிள்ளைகளாக வாழ்வோம். அப்படிப்பட்ட வாழ்வு அமைய உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். May God bless you.